amithsha போட்ட ஸ்ட்ரிக்ட் ஆர்டர், வெலவெலத்து போன எடப்பாடி. திடீரென்று விஜய்க்கு போன் போட்டதால் வெடித்த பரபரப்பு. மாறப்போகிறதா கூட்டணி டீலிங்? டெல்லிக்கு விரைந்த அதிமுக மாஜிக்கள். வணக்கம் நண்பர்களே. 2026 சட்டசபை தேர்தல் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. முக்கியமாக கடந்த 50 ஆண்டு காலமாக திமுகவா அதிமுகவா என்று இருந்த தமிழக அரசியலில் இப்போது விஜயும் வந்திருப்பதால் மும்முனை போட்டியாக வெடித்திருக்கிறது. இதனால் அதிமுக திமுக என்ற இரண்டு கட்சிகளில் யாருடைய ஓட்டுகளை விஜய் அதிகமாக பிரிக்கப் போகிறாரோ என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக mk.stalin ஐ பொறுத்தவரை மீண்டும் தான் ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்று நினைத்த இந்த நேரத்தில் சிறுபான்மையினரின் ஓட்டுகளுக்கு விஜய் குறி வைப்பதால் இன்னும் 6 மாதத்தில் திமுக ஆட்சிக்கு ஆப்படிக்கப்பட்டு விடுமோ என்று உச்சகட்ட அதிர்ச்சிக்கு ஆளாகியிருக்கிறார். அதேபோல் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அதிமுகவின் வாக்கு வங்கி பெரிய அளவில் குறைந்து விட்டதால் விஜயும் தன்னுடைய வாக்கு வங்கியில் கை வைத்து விடுவாரோ என்ற அதிர்ச்சி மனநிலையில்தான் இருந்து வருகிறார். அதன் காரணமாகவே டெல்லி சென்று பாஜகவுடன் கூட்டணி அமைத்தார். என்றாலும் சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்த போது அவர் சொன்ன சில விஷயங்கள் எடப்பாடிக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறதா. அதாவது அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரை கண்டிப்பாக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று திட்டவட்டமாக கூறியிருக்கிறாராம் amithsha. அவர்கள் இல்லை என்றால் தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். அதேபோல் செங்கோட்டையன் வெளியேறினாலும் கொங்கு மண்டலத்தில் பாதிப்பு ஏற்படும். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அவர்களை கூட்டணிக்குள் கொண்டு வந்தே ஆக வேண்டும் என்று உறுதிபட கூறியிருக்கிறாராம் amithsha. அதனால்தான் பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai களத்தில் இறங்கி டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகிய 2 பேரிடத்திலும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறாராம். கூடிய சீக்கிரமே அவர்களை அமித்ஷாவை சந்திக்க வைத்து கூட்டணிக்கு கொண்டு வரவும் அவர் திட்டமிட்டு வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் கூட்டணிக்குள் வந்தால் தனக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும், தனது பொதுச் செயலாளர் பதவியே பறித்து விடுவார்கள் என்ற கலவரத்தில் இருந்து வருகிறாராம். அதனால்தான் டெல்லியிலிருந்து வந்ததிலிருந்தே பாஜக கூட்டணியில் இருந்தால் ஒருங்கிணைந்த அதிமுக என்று சொல்லி டிடிவி தினகரன், ஓபிஎஸ் மட்டுமின்றி சசிகலாவையும் உள்ளே கொண்டு வந்து விடுவார்கள். அதனால் தனது பதவிக்கு மிகப்பெரிய சிக்கலாகிவிடும் என்பதால் விஜயை எப்படியாவது அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று அவர் தீவிரம் காட்டி வருவதாக அதிமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். குறிப்பாக நேற்று முன்தினம் விஜயை தொடர்பு கொண்ட எடப்பாடி பழனிசாமி 2026 கூட்டணியில் போட்டுக் கொள்ளலாம், திமுகவை நிரந்தரமாக வீட்டுக்கு அனுப்புவோம், 2 பேரும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு போட்டுக் கொள்வோம் என்று அவர் கூறியுள்ளாராம்.
குறிப்பாக கூட்டணி ஆட்சி அமைத்து தான் முதலமைச்சராக இருந்து கொண்டு விஜய்க்கு துணை முதலமைச்சர் பதவி தருவதாகவும் அவரது கட்சியினர் பலருக்கு அமைச்சர் பதவி தருவதாகவும் கூறியிருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. முக்கியமாக விஜயை பொறுத்தவரை ஒருங்கிணைந்த அதிமுக என்ற விஷயத்தை கையில் எடுக்க மாட்டார். அதனால் அவர் தனது கண்டிஷன்களுக்கு உட்பட்டு வந்தால் கூட்டணியை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அவர் திட்டமிட்டுள்ளாராம். முக்கியமாக டிடிவி ஓபிஎஸ்ஐ தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதில் amithsha உறுதியாக இருப்பதினால்தான் இப்படி கூட்டணியை முறித்து கொண்டு ஓட்டம் பிடிக்க எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டதாகவும் கூறுகிறார்கள். என்றாலும் அவர் கூட்டணிக்கு வந்துவிட்டார் என்பதற்காக விஜயும் உடனே இறங்கி வந்துவிட மாட்டார். ஏற்கனவே விஜயிடத்தில் இவர்கள் கூட்டணி பேசிய போதே பாதிக்கு பாதி தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகம் போய்விடும், 2.5 ஆண்டுகள் விஜயும் முதலமைச்சராக இருப்பார் என்றெல்லாம் பேசியுள்ளார்கள். அதனால் தான் டெல்லிக்கு ஓடி சென்று டீல் போட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இப்போது மீண்டும் இவர்கள் விஜய் கட்சியை வழியே தேடி செல்வதால் பழைய டீலிங்கை அவர்களும் விடமாட்டார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு முடிவெடுத்தால் டெல்லி மேலிடமும் வேறு மாதிரி முடிவெடுப்பார்கள். ஏற்கனவே எடப்பாடி மீது பல வழக்குகள் மட்டுமின்றி இரட்டை இலை சின்னமும் சிக்கலில்தான் உள்ளது. அதனால் எடப்பாடி கூட்டணியை மாற்றி யோசித்தால் amithshaவும் வேறு மாதிரி யோசிப்பார். அந்த வகையில் தற்போது பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேற எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டால் அவர் பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதிருக்கும் என்பதும் தெரிய வந்துள்ளது. என்றாலும் விஜய் தரப்பு இதுவரை எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கொடுக்கவில்லையா. தமிழ்நாடு முழுக்க விஜய் முதற்கட்ட சுற்றுப்பயணத்தை நடத்தி முடித்துவிட்ட பிறகுதான் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவோம். தற்போது எங்களிடத்தில் கூட்டணிக்கு வந்திருக்கிற சில கட்சிகளை கூட தற்போதைக்கு நிலுவையில் வைத்திருக்கிறோம். தேர்தல் நெருங்கும் போதுதான் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்குவோம். அதனால் கூட்டணி குறித்து அப்போது பேசிக்கொள்ளலாம் என்று எடப்பாடி பழனிசாமியை தமிழக வெற்றி கழகத்தின் வெயிட்டிங்கில் வைத்து விட்டதாகவும் அதிமுக வட்டாரங்களில் பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் இப்படி எடப்பாடி பழனிசாமி கூட்டணியை விட்டு ஓட்டம் பிடிக்க தயாராகிவிட்டது அதிமுகவின் சில மாஜி அமைச்சர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறதாம். அவர்கள்தான் அதிமுக தலைமையில் தனி கூட்டணி என்பதை விட பாஜகவுடன் சேர்ந்து மட்டுமே நாம் வெற்றி பெற முடியும் என்று அவர் டெல்லிக்கு அழைத்து சென்று பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் இப்போது எடப்பாடி பழனிசாமி இதுவரை கூட்டணி என்று வந்துவிட்டு கடைசி நேரத்தில் கூட்டணியை முறித்து கொண்டு ஓடினால் அது அதிமுகவுக்கு இன்னும் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். நடிகர் விஜய்க்கு எத்தனை சதவீதம் ஓட்டுகள் இருக்கிறது என்பதே இதுவரை தெரியாது. ஆனால் பாஜகவுக்கு 11.5% இருப்பதை கடந்த மக்களவைத் தேர்தலில் உறுதிப்படுத்திவிட்டார்கள். அதனால் அவசரப்பட்டு முடிவெடுத்தால் ஆபத்தில் சிக்கிக்கொள்வோம் என்று அதிமுகவின் மாஜிக்கள் பலரும் விஜயுடன் கூட்டணி வைக்க எடப்பாடிக்கு தடை போட்டு வருவதாகவும் கூறுகிறார்கள். அந்த வகையில் ஒருங்கிணைந்த அதிமுக என்ற விவகாரத்தை டெல்லி வரை கொண்டு சென்று எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்திவிட்டுள்ளார் செங்கோட்டையன். அதனால்தான் amithshaவிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு முகத்தில் டவலை போட்டு மூடிக்கொண்டே எடப்பாடி தெரித்து ஓடி வந்துள்ளார் என்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி. திமுக கூட்டணிக்குள் வெடித்த சலசலப்பு, ரூட்டை மாற்றும் காங்கிரஸ். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை பொறுத்தவரை 2026 சட்டமன்ற தேர்தல் தனக்கு மிகப்பெரிய டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்பதால் தங்களுக்கு வெற்றி கிடைக்கும் தொகுதிகள் அனைத்தையும் திமுகவுக்கு ஒதுக்கிவிட்டு சந்தேகத்திற்கிடமான தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுப்பதற்கு திட்டமிட்டுள்ளாராம். இதுகுறித்த ஒரு பட்டியலை உதயநிதி ஸ்டாலின் ரெடி பண்ணிவிட்டாராம். ஆனால் இந்த தகவல் வெளியில் கசிந்ததை அடுத்து காங்கிரஸ், விசிக, மதிமுக போன்ற கட்சிகள் தாங்கள் ஏற்கனவே போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதிகளை தங்களுக்கு மீண்டும் தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்க தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக காங்கிரஸ் கட்சி தங்களுக்கு எந்தெந்த தொகுதிகளில் வெற்றி கிடைக்கும் என்பதை ஒரு பட்டியல் போட்டு வைத்துக் கொண்டு அந்த தொகுதிகளை கண்டிப்பாக தர வேண்டும் என்று மு.க.ஸ்டாலினிடத்தில் பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளாராம். ஆனால் அவரோ நாங்கள் தரும் தொகுதிகளை தான் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று உறுதிபட கூறிவிட்டாராம். இதனால் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்கள் கடுமையான அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். அதனால் இந்த விவகாரத்தை காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவிடம் கொண்டு சென்றுள்ளார்களாம். அதோடு திமுக தமிழ்நாட்டில் தங்களை வைத்துதான் முஸ்லிம்களின் ஓட்டுகளை பிரித்து வெற்றி பெற்று வருகிறது. அப்படி இருக்கும்போது தங்களுக்கு எந்த முன்னுரிமை கொடுக்காமல் காங்கிரஸ் கட்சியை ஒரு டம்மி கட்சியாகவே வைத்திருக்கிறார்கள். அதனால் திமுக கூட்டணியில் இருந்தால் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி வளரவே முடியாது. அதனால் இந்த முறை விஜயின் தமிழக வெற்றி கழக கூட்டணியில் நாம் இணைந்து விடுவோம் என்று தமிழக காங்கிரஸ் கட்சி சார்ந்த சில தலைவர்கள் டெல்லி மேலிடத்தில் முறையிட்டுள்ளார்களாம். அதோடு விஜயும் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சிக்கு அழைப்பு விடுத்து வருவதால் இந்த கூட்டணி அமைந்தால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும். அதன் பிறகு தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியை இன்னும் வளர்க்க முடியும் என்று தாங்கள் கருதுவதாகவும் டெல்லி காங்கிரஸ் கட்சியிடம் தெரிவித்துள்ளார்களாம். அதனால் ஒரு பக்கம் விஜயுடன் கூட்டணி வைக்க எடப்பாடி பழனிசாமி தூதுவிட்டு வரும் நிலையில் விஜயோ காங்கிரசுடன் கூட்டணி வைப்பதில் ஆர்வம் காட்டி வருகிறார். அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.
விஜய்க்கு எதிராக களமிறங்கும் திமுக. விஜயெல்லாம் ஒரு சாதாரண நடிகர், அவரால் திமுகவை எதுவும் செய்ய முடியாது என்றுதான் மு.க.ஸ்டாலின் நினைத்திருந்தார். ஆனால் அவர் பிரச்சாரத்துக்கு செல்லும் இடங்களில் பொதுமக்கள் அவருக்கு கொடுக்கும் வரவேற்பு தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்துவிடுமோ என்று மு.க.ஸ்டாலினுக்கு தற்போது பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதன் காரணமாகவே இதுவரை விஜய் குறித்து யாரும் பேசக்கூடாது, அப்படி நாம் அவருக்கு எதிராக பேசினால் வேகமாக வளர்ந்து விடுவார் என்று கட்சியினருக்கு தடை போட்டு வைத்திருந்த மு.க.ஸ்டாலின் இப்போது திமுகவினரை விஜய்க்கு எதிராக கருத்து சொல்லுமாறு ஆர்டர் போட்டுள்ளார். அவர் பேசுவதற்கு நாம் எதிர்வினை ஆற்றாமல் இருந்தால் அவர் பேசுவதெல்லாம் உண்மை என்றாகிவிடும். அதனால் அவர் நம்மை விமர்சனம் செய்யும் போது அதற்கு எதிராக உடனடியாக விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார் மு.க.ஸ்டாலின். குறிப்பாக விஜய் திமுக பாஜகவுக்கு எதிரான அரசியலை கையில் எடுத்திருப்பதால் தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லிம்களின் வாக்குகள் விஜய்க்கு திரும்பியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதன் காரணமாக முஸ்லிம் அரசியல்வாதிகளுக்கும் அச்சம் ஏற்பட்டிருக்கிறது.
அதனால் முஸ்லிம் எம்எல்ஏக்களான ஜவஹாரியுல்லா, ஆளூர் ஷா நவாஸ் ஆகியோர் விஜய்க்கு எதிரான பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார்கள். அதன் காரணமாக விஜயை விட வடிவேலுக்கே அதிகமாக கூட்டம் வந்தது. அந்த தேர்தலில் கூட திமுகவினால் வெற்றி பெற முடியவில்லை. அதனால் இவருக்கு கூடும் கூட்டத்தை வைத்து இவர் வெற்றி பெற்று விடுவார் என்று யாரும் எதிர்பார்க்க வேண்டாம் என்று தற்போது விஜய்க்கு எதிராக பேசத் தொடங்கிவிட்டார்கள். இதன் காரணமாக தற்போது தமிழக அரசியல் களமானது விஜயை சுற்றியே சுழல தொடங்கியிருக்கிறது.